عليه وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله. அல்லாஹுவினுடைய கிருபையினால் நேற்றைய தினம் சூரத்துல் மாயிதா, உணவு தட்டு என்று சொல்லப்படக்கூடிய ஒரு மாபெரும் அத்தியாயம் நேற்றைய தினம் வரைக்கும் தஃசீராக சொல்லப்பட்டது. இன்றைய தினம் புதிய சூறாவாக அதற்கடுத்த சூரா சூரத்துல் அன்ஆம், கால்நடைகள் என்று சொல்லப்படக்கூடிய சூரா தஃசீராக ஆரம்பம் செய்யப்படுகிறது. அல் அன்ஆம் என்றால் கால்நடைகள் என்ற அர்த்தம். இந்த சூரா மக்காவில் இறக்கி அருளப்பட்ட சூரா, 165 ஆயத்துகளை கொண்டது. இந்த சூறால அல்லாஹு தஆலா கால்நடைகளை பற்றியும், எதை சாப்பிடுவது எதை சாப்பிடக்கூடாது, கால்நடை சம்பந்தமாக மக்களிடத்தில் உள்ள தவறான மூட நம்பிக்கைகள் என்ன, இன்னும் மறைவானவற்றினுடைய அறிவுகள் யாரிடத்தில் இருக்கிறது, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த படிப்பினைக்குரிய சம்பவங்கள் என்ன என்பதை பற்றி எல்லாம் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த சூறாவில் பேச இருக்கிறான். இந்த சூறாவினுடைய முதல் ஆயத்து, அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதீ ஹலகஸ் ஸமாவாதி வல் அர்த வஜஅலல் ஸுலுமாத்தி வன் நூர். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அல்லதி, அவன் எப்படிப்பட்டவன் என்றால், ஹலகஸ் ஸமாவாதி வல் அர்த, வானங்களை இன்னும் பூமியை அவனே படைத்தான். வஜஅலல் ஸுலுமாத்தி வன் நூர், இன்னும் இருள்களையும் பகல்களையும் அல்லாஹு தாலா அதில் உண்டாக்கினான். அப்படிப்பட்டவன் தான் அல்லாஹ் என்பதாக அல்லாஹு தாலா இந்த சூறாவினுடைய முதல் ஆயத்துல தன்னை தானே புகழ்ந்து கொள்கிறான். இந்த உலகத்தில் தன் தானே, உலகம் மட்டுமல்ல அண்ட சராசரங்களில் தன்னை தானே புகழ்ந்து கொள்வதற்கான தகுதியும் திராணியும் உள்ளவன் ரப்பு மட்டும்தான். அவன் சொல்றான், நான் எப்படிப்பட்டவன், அவனேதான் உங்களுக்கு பூமியையும் இன்னும் வானங்களையும் இன்னும் இருளையும் பகலையும் அவனே படைத்தான் என்பதாக அல்லாஹு தாலா முதல் எடுத்த உடனே சொல்றான். இப்ப இந்த இடத்துல நான் பிரம்மாண்டமான படைப்பையும் படைத்திருக்கிறேன், அதுபோக ஒரு கொசுவையும், ஏன் இல்லை இல்லை கொசுவை விட ரொம்ப அற்பமானதையும் படைத்திருக்கிறேன், அதை சொல்வதற்கும் நான் வெட்கப்பட மாட்டேன் என்று அல்லாஹு தாலா சொல்றான். இந்த குர்ஆன்ல ஒரு சூரா இருக்கு, சூரத்துன் நம்ல், எறும்பு.
எறும்புன்னு ஒரு சூரா இருக்கு. சூரத்துல் அன்கபூத், எட்டுக்கால் பூச்சி என்று ஒரு சூரா இருக்குது. உலகத்தின் பிரம்மாண்டத்தை பற்றியும் நான் பேசுவேன். அதே போன்று உலகத்தில மனிதனுடைய பார்வையில் ரொம்ப அற்பமான ஒரு சிறிய உயிரினத்தை பற்றியும் நான் குர்ஆன்ல பேசுவேன். தேனியை பத்தி ஒரு சூரா இருக்கு, சூரத்துல் நஹல், தேனி அப்படின்னு ஒரு சூரா இருக்கு. இதுவே நான் சொல்ல வரக்கூடிய விடயம் ஒவ்வொரு அற்பமானதையும் பேசுவேன், ரொம்ப பிரம்மாண்டமான கோள்களை பற்றியும் கேலக்சியை பற்றியும் பேசுவேன். அந்த படைப்பை நீங்கள் சிந்தித்து பாருங்கள் என்று அல்லாஹ் தாலா சொல்றான். இந்த இடத்துல எடுத்த உடனே இந்த சூறால வானம் பூமியை பற்றி சொல்ல வேண்டிய காரணம், இதுக்கு அடுத்த ஆயத்துல அல்லாஹ் மனிதனை எதிலிருந்து படைத்தான் என்ற ஆயத்தை சொல்றான். இன்ஷா அல்லாஹ் அந்த தஃசீரை நாளைக்கு பார்ப்போம். இப்ப பூமி எவ்வாறு உருவானது? பூமியை அல்லாஹு தாலா உருவாக்குவதற்கு முன்னால் பல்வேறு கோள்களாக ஒன்றோடு ஒன்று ஒட்டி இருந்தது. அறிவியல் பூர்வமாக நம்ம பேசுவதால் இது குர்ஆனினுடைய ஆயத்து. ஒன்றோடு ஒன்று பல்வேறு கோள்கள், கேலக்சிகள் எல்லாம் ஒட்டி இருந்தது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஃபஃபதக்னாஹா, நாம் அதை ஒன்றோடு ஒன்று சிதறச் செய்தோம். பிக் பேங்னு சொல்லுவாங்க, பெருவெடிப்பு. இந்த உலகம் பெருவெடிப்பின் மூலியமாக உண்டானது என்பது அறிவியல் கூற்று. அல்லாஹ் சொல்றான், ஒன்றோடு ஒன்றாக ஒட்டி இருந்த இந்த கோள்களை நாம் சிதறடித்தோம். சிதறடித்து பல்லாயிரம் ஆண்டுகள் இந்த பூமி மட்டுமல்ல எல்லா கிரகங்களும் அவ்வாறு எரிந்து கொண்டிருந்தது. பூமியினுடைய அடிப்பரப்பை தோண்ட தோண்ட அதிலிருந்து வெப்பக்கனல்கள் உண்டாகும். பூமியினுடைய நடுக்கரு, நம்ம எவ்வளவு தூரம் அந்த பூமியை துளை போட்டுக்கிட்டு போறோமோ அவ்வளவு கூட நம்மளால கீழே போக முடியாது, அவ்வளவு கூட வெப்பங்கள் இருக்குது. அல்லாஹு தாலா பல்லாயிரம் வருடங்கள் இந்த பூமியை எரிய செய்து, எரிந்த பின்னாடி ஒரு எரியப்பட்ட காகிதத்தை போல ஆயிடுச்சு. இந்த பூமியில மனிதன் வாழ்வதற்கு எந்த சாத்தியக்கூறும் கிடையாது, தண்ணி கிடையாது, அது போன்று இதுல புவியீர்ப்பு விசை கிடையாது. அது சாட்டு இருக்கும், பல்வேறு கோள்கள் செதறிடுச்சு. அல்லாஹு தாலா இந்த பூமியை ஒரு சூரிய குடும்பத்துக்குள்ள கொண்டு வரான். ஒவ்வொரு கோள்களுக்கென்றும் ஒவ்வொரு தனித்தனி குடும்பம் இருக்கு. சூரிய குடும்பத்தை போன்று அல்லாஹு தாலா பல்வேறு கோள்களை, பல்வேறு சூரிய குடும்பங்களை அல்லாஹு தாலா படைச்சிருக்கிறான். நம்ம கண்ணுக்கு தான் ஒரு சூரியன் தெரியுது. அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்றான், ரப்புல் மஷ்ரிகைனி வ ரப்புல் மக்ரிபைன் வ ரப்புல் மஷாரிக வல் மகாரிப். அல்லாஹ் வகையை நான் எப்படிப்பட்ட ரப்பு தெரியுமா? அந்த ரப்பு கிழக்குக்கும் மேற்குக்கும் உண்டான ரப்பு. ஒரு இடத்துல எப்படி சொல்றான், இன்னொரு இடத்துல பல்வேறு மேற்குகள் பல்வேறு கிழக்குகள்ங்கிறான். அது எப்படி ஒரு மேற்கு ஒரு கிழக்கு தான் இருக்க முடியும்? பல்வேறு மேற்கு பல்வேறு கிழக்குனா என்னன்னா, பூமி எப்பொழுதுமே ஒரே இடத்தில் உதயமாகுவது கிடையாது.
உதயமாகுதல் மறைதல் ஹதீஸ் ஷரீஃப்ல வருது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒவ்வொரு தடவையும் சூரியன் மறைந்து அது மறுநாள் உதயமாகும் பொழுது அல்லாஹ்விடத்திலே அனுமதி கேட்டுதான் நுழைகிறது, வெளியாகிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. கொஞ்சம் வெளியில கொஞ்சம் பேசாதீங்க, வெளியில கொஞ்சம் பேசாதீங்க. பல்வேறு சூரிய குடும்பங்கள் உண்டு. அந்த சூரிய குடும்பத்தை பத்தி அல்லாஹ் தஆலா சொல்றான், ஒவ்வொன்றும் ஒவ்வொன்று சேர்ந்து இருந்ததை நாம் பிறழச் செய்தோம். பிறந்த உண்டாயிருச்சு. இந்த கோள்கள் உண்டான பின்பு அதுல மனிதன் வாழ்வதற்கு தகுதியற்ற நிலைமையில இருந்து பல வருடங்கள் எரிந்த ஒரு பூமி எப்படி இருக்கும்? அல்லாஹு தாலா அதில் பல வருடங்களாக அல்லாஹு தாலா மழை பெய்ய செய்தான். பல்லாயிரம் வருடங்கள் அது போன்று மழை பெய்தது. இந்த மழை பெய்ததினுடைய வெளிப்பாடு தான் இப்பொழுது இருக்கக்கூடிய கடல்கள் எல்லாம். மூன்றில் இரண்டு பகுதி என்னது, பூமி முழுக்க நீரால் சூழப்பட்டது. ஒரே ஒரு பகுதி தான் நிலப்பரப்பு. மறுமை நாள் வரும்பொழுது முற்றிலும் நீராக மாறும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறாங்க. முழுமையாக நீராக மாறும். இப்ப பூமி புவியீர்ப்பு விசையில இல்லை. ஏன்னா நீர் வந்துருச்சு, கடல் மட்டங்கள் உயர்ந்துருச்சு, மனிதன் வாழ்வதற்கு தகுதியாக மாதிரி ஆயிருச்சு. ஆனா பூமி தன்னுடைய புவியீர்ப்பு விசையில இல்லை. ஏன்னா பூமி சுத்திக்கிட்டே இருக்குது. அந்த சுத்தலுக்கு ஏற்ற அங்க நிலப்பரப்புகளும் சுத்தி கொண்டே இருக்குது. இப்ப நம்ம இருக்கிறோம்ல, நிறைய உட்கார்ந்து இருக்கிறோம்ல, பூமி சுத்திக்கிட்டே இருக்கு. தானும் சுத்தி சூரியனையும் சுத்திக்கிட்டு வருது. ஆனா நம்ம யாருமே சுத்தல, நம்ம அப்படி பேசாம தான் இருக்கணும். என்ன காரணம்? அல்லாஹ் சொல்றான், நான் உங்களது பூமியை நிலைப்படுத்தி வைப்பதற்காக வேண்டி மலைகளை இறக்கினேன். மலைகள் எவ்வாறு வெளியில பிரம்மாண்டமா தெரியுதோ அதே அளவிற்கு பூமிக்கு அடியிலையும் அல்லாஹ் தஆலா அவ்வளவு பெரிய மலைகளை வச்சிருக்கிறான். நமக்கு வெளியில எவ்வளவு இமயமலை தெரியுது, அதே மாதிரி பூமிக்கு அடியிலையும் நான் அவ்வளவு ஆழத்தில் இந்த மலைகளை நட்டு வச்சிருக்கிறேன். இந்த மலைகளினுடைய இந்த வாரம் இந்த பூமியினுடைய சரியான சுற்றமைப்புக்கு ஏத்தவாறு அல்லாஹ் தஆலா அமைச்சிருக்கிறான். சூரத்துல் காரியான்னு ஒரு ஆயத்துண்டு அம்ம ஜுசூல, அல் காரியாத்து மல் காரியா வமா அத்ராக மல் காரியா. அதுல அல்லாஹ் சொல்றான், யௌம யகூனு النَّاسُ கல் ஃபராஷில் மப்சூஸ் வ தகூனுல் ஜிபாலு கல் ஐஹனில் மன்ஃபூஷ். மறுமை நாள் வரும் பொழுது அல்லாஹ் தஆலா அந்த மலைகளை சுக்கு சுக்காக ஆக்கிடுவான். சுக்கு சுக்கானா என்ன ஆயிரும்? கியாமத்தினால பூமி அழியும். பூமி அல்லாஹ் தஆலா இல்லாமல் ஆக்குவான். அந்த பூமி அழியும் பொழுது அல்லாஹ் அறிவியல் பூர்வமாவே ஆக்குறான் பாருங்க. அதாவது பூமியை அழிச்சோம், அல்லாஹ் தஆலா வந்தான் அப்படி அழிஞ்சிருச்சுன்னு இல்லாம உங்களுடைய அறிவுல நீங்க சிந்திச்சு பாத்தீங்கன்னா பூமி எப்படி நடந்துகிட்டு இருக்கு, அந்த பூமியினுடைய கியாமத் எப்படி நடக்கும் அப்படிங்கிறதையும் சொல்றான். எப்படி வந்து சூரியன் வந்து தன்னுடைய வீட்டு கூரை அளவுக்கு பக்கத்துல இருக்கும்னா, பூமி சுத்திக்கிட்டு இருக்குல்ல தன்னுடைய நீள்வட்ட பாதையில. சூரத் யாசின் அல்லாஹ் சொல்றான், குல்லுன் ஃபீ ஃபலகி யஸ்பஹூன், ஒவ்வொரு கோள்களும் அதற்கென்று ஒரு நீள்வட்ட பாதை இருக்கு. உதாரணத்துக்கு இங்க இருந்து நம்ம சென்னைக்கு போறதுக்கு ஒரு பாதை இருக்கு, அந்த பாதையில தான் போயிட்டு வரோம். அதனால நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. திடீர்னு அந்த பாதைகள்ல ஏதோ ஒரு நிலநடுக்கங்கள் வந்து திடீர்னு விரிசல் விட்டு ரெண்டா புலந்துருச்சு. இப்ப நம்ம ஆலங்குடிக்கு வர்றோம்னா புதிய ஒரு பாதையை கண்டுபிடிச்சு வரணும். அந்த பாதையில வந்தா அல்லாஹ் நாடினா நம்ம ஆலங்குடிக்கு வரலாம், இல்லைன்னா ஏதாவது ஒரு இடத்துல நம்ம மாட்டிக்கிறலாம், நம்ம இல்லாமல் ஆகலாம். அதே மாதிரி பூமி கியாமத்தின் பொழுது தன்னுடைய நீள்வட்ட பாதையை இழந்துரும், அது சுத்தக்கூடிய பாதையிலிருந்து விலகிரும். அப்போ கோள்கள் ஒன்றோடு ஒன்று மோதும். மோதும் பொழுது என்ன ஆகும், அது தன் சூரியனை பார்த்தே பக்கத்துல போகும். அல்லாஹு தாலா எப்படி வச்சிருக்கிறான் பாருங்க. கியாமத்தினுடைய நிகழ்வுகளை கூட நீங்க சிந்திச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கும். அஃபலா யத்ததப்பரூனல் குர்ஆன், இந்த குர்ஆனை நான் சொல்றேன்னு நீங்க சிந்திச்சு பார்க்க மாட்டீங்களா? ஜும்மா அன்னைக்கு ஓதுவோமே, அஃபலா யன்துரூன இலல் இபிலி கைஃப குலிகத் வ இலஸ் ஸமாஇ கைஃப ருஃபிஅத், வானம் எவ்வாறு உயர்த்தப்பட்டிருக்கிறது என்று நீங்கள் சிந்தித்து பார்க்க மாட்டீர்களா? நீங்கள் பார்க்க மாட்டீர்களா? அஃபலா யன்துரூன இலல் இபிலி கைஃப குலிகத் வ இலஸ் ஸமாஇ கைஃப ருஃபிஅத் வ இலல் ஜிபாலி கைஃப நுசிபத், மலைகள் எவ்வாறு நட்டு வைக்கப்பட்டிருக்கிறது, மலைகள் நட்டு வைக்கப்பட்டிருக்கு, அந்த மலைகளை நான் எடுப்பேன், அந்த மலைகள் எவ்வாறு நட்டு வைக்கப்பட்டிருக்கிறது என்று நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா? வயலல் அருந்தி கைஃப சுத்திஹத், பூமி எவ்வாறு விரிக்கப்பட்டுள்ளது என்று நீங்கள் பார்க்க மாட்டீர்களா, சிந்திக்க மாட்டீர்களா என்று அல்லாஹு தஆலா திரும்ப திரும்ப குர்ஆனை பற்றி சொல்லும் பொழுது சிந்திச்சு பாருங்க, உங்களுக்கு இதுல பல்வேறு படிப்பினைகள் கிடைக்கும். பல வருடங்கள் அல்லாஹு தாலா மழை பெய்ய செய்து இந்த தண்ணீரை இறக்கி அந்த தண்ணீரின் மூலியமாக களிமண் உண்டானது. அந்த களிமண்ணை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நாளை தின ஆயத்துல சொல்றான், இவ்வாறு வானங்களையும் பூமியையும் படைத்து இருளையும் பகலையும் படைத்து இன்னும் அதற்கு பின்னால் சும்மல்லதீன கஃபரு பி ரப்பிஹிம் யஅதிலூன், இவ்வாறு நான் சொன்னதற்கு பின்னாலும் படைத்ததற்கு பின்னாலும் இதை சிந்திக்காமல் இறைவனை மறுக்கக்கூடிய மக்கள் இருக்கிறார்கள் என்பதாக அல்லாஹ் தாலா சொல்றான். நாளைய தின ஆயத்துல மனிதனை அந்த பூமியிலிருந்து எவ்வாறு மண்ணை கொண்டு படைத்தோம் என்ற வரலாறை அல்லாஹு தாலா சொல்றான். இந்த ஆயத்துகளிலிருந்து என்ன படிப்பினை தரக்கூடிய விடயங்களை கேட்டிருக்கிறோமோ அதை வாழ்க்கையில் எடுத்து நடக்கக்கூடிய நற்தௌஃபீகை அல்லாஹு தாலா நம்மில் எல்லோருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.